நித்யாம்மா, நித்யா, சாப்பாடு ஆயிடுச்சாம்மா? சீக்கிரம் போடுமா, டைம் ஆச்சு வேலைக்கு.
ஏங்க, ஒரு முக்கியமான விஷயம். ஊர்லேருந்து ஃபோன் வந்திருக்கு. நான் ஊருக்கு போகிறேங்க.
என்னம்மா முக்கியமான விஷயம்?
ஊரில் இடம் பிரிக்கிறாங்களாமாங்க. நான் போய் சொத்து வாங்கின்னு வர போகிறேங்க.
என்னது, சொத்து வாங்கிட்டு வர போறியா?
ஆமாம், நான் போய் வாங்கிட்டு தாங்க வர போகிறேன். சட்டத்தில் ஆம்பளைக்கு பொம்பளைக்கும் இடம் இருக்குதுங்க.
என்னது, வாங்கிட்டு வர போறியா? உன் அண்ணன் தம்பிலாம் பகைச்சிட்டு நீ சொத்து வாங்கிட்டு வர போறியாம்மா நீ?
விட்றதா இல்லைங்க, நான் போய் கண்டிப்பாக வாங்கிட்டு தாங்க வர போகிறேன்.
ஏம்மா, உனக்கு கல்யாண செலவு பண்ணி வண்டி வாகனம் எடுத்து கொடுத்து கட்டல் பீரோலாம் எடுத்து கொடுத்து நகை நட்டெல்லாம் போட்டு ஊருக்கெல்லாம் கூட்டி கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்காங்க. நீ பண்ணுறது நியாயமாம்மா?
நகை நட்டு போட்டால் மட்டும் போதுங்களா? எனக்கு சொத்து வேணாவா? நான் போய் வாங்கிட்டு தாங்க வர போகிறேன்.
நீ வாங்கிட்டு வரக்கூடாதும்மா. அதேமாரி நீ வாங்கிட்டு வந்தால் பகை உண்டாயிரும். தாய் மாமன் சீர், தாய் வீட்டு சீர் உன் கடைசி காலத்து வரைக்கும் வேணும்னா நீ அவங்ககிட்ட இருந்து சொத்து வாங்கிட்டு வரக்கூடாதும்மா.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அப்போ சொத்து வாங்கிட்டு வந்தால் சொந்த பந்தம்லாம் கட் ஆகிடுமா?
ஆமாம்மா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது நீ கையெழுத்து போட்டு வந்துருமா. அதுதான் நமக்கு நல்லது. நமக்கு போதுமா, இருக்கிறதே நமக்கு போதுமா.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. சொத்தை விட சொந்த பந்தம் தாங்க முக்கியம். நான் போய் கையெழுத்து போட்டு வந்துடுறேங்க.
ரொம்ப சந்தோஷம்மா. சொத்து பத்தை விட சொந்த பந்தம் தான் நமக்கு எப்போவுமே முக்கியம். ஏன்னா பாச பந்தம் என்றைக்குமே நிலைக்கும்.